பழம் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுவதிலிருந்து உங்களின் அமைஞ்சிருக்கு விட்டமின்களும் தாதுக்களும் நிறைந்திருக்கதால சருமம் பொழிவு பெறும் மினுமினுப்பு கூடி தோல் சுருக்கமும் மறையும் கண் கோளாறுகள் விலகும் இது உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு பழமா விளங்குது முக்கியமா பொட்டாசியம் சத்து ரத்த அழுத்தத்தை சீராக்கும் மெக்னீசியம் நரம்பு இதில் உள்ள தளர்ச்சியோக்கும் சி சளி தொல்லைய போக்கும் இருமளுக்கு விடை கொடுக்கும் ஒரு முக்கியமான அரும இது பார்க்கப்படுது உடல்ல நோய் எதிர்ப்பு சக்திய கூட்டம் வயிற்று போக்கு வயிறு கடுப்பு போன்றவற்றிலிருந்து நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு பழமா இது காணப்படுது கொய்யா பழத்தோட விசேஷம் என்னன்னா குழுப்ப குறைவான பழம் என்பதால பசியை கட்டுப்படுத்தி உடல் எடைய குறைக்க செய்யுது நீரிழிவு நோயாளிகளுக்கு உகந்த ஒரு பழமாய் இருக்கு அருமையான கனிச்சாறு கொண்டதால குடல் புண்ணு ஆற்றும் வல்லமை பெற்றிருக்கு கொய்யா பழம் மட்டுமில்லாம கொய்யா மரத்தின் வேர் இலைகள் பட்டை போன்ற எல்லாவற்றிலுமே மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்கு சரி இந்த கொய்யா பழத்தை கனிந்த கொய்யா பழத்தை இரவு உணவுக்கு பின்புதான் சாப்பிடணும் அப்படி சாப்பிட்டு வந்தா மலச்சிக்கல் நீங்குமா குடலோட செரிமான சக்தி அதிகரிக்கும் தற்போதைய உணவுகள்ல அதிகமா வேதிப்பொருள் கலந்திருப்பதால அவை அமிலத்தை உண்டாக்கி வயிற்று புண்களை ஏற்படுத்துமா இதை போக்க உணவுக்கு பின்பு கொய்யாப்பழம் சாப்பிடுவது மிகவும் நல்லதுன்னு சொல்லப்படுது அற்புதமான மருத்துவ பயன்களை கொண்ட கொய்யாப்பழத்தை உண்டு நலமோடு வாழ்வோம்